அனைவருக்கும் வணக்கம். ஆலய தரிசனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருக்கிற கோயில் சோழீஸ்வரர் ஆலயம். ஈரோட்டிலேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவிலும் பெருந்துறை கோட்டை பேருந்து நிலையத்திலிருந்து மிக அருகாமையிலும் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட புராண வரலாறு என்ன அப்படிங்கிறத இந்த காணொளி மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கோச்செங்கட்சோழன் அப்படிங்கிற சோழ மன்னன் முற்பிறவியில் திருவானைக்காவிலில் சிலந்தியா பிறவி எடுத்திருந்தான். சிலந்தி தன்னோட ஞானத்தால் வெண்ணாவல் மரத்தடியில் வீற்றிருந்த ஈசனுக்கு தன்னை அறியாமலேயே சிவசேவை செய்துட்டு வந்துச்சு. சிவபெருமான் மீது இலையோ சருகோ தூசியோ எதுவுமே விழாத வகையில் வலைப்பின்னலை பின்னிக்கிட்டு வந்தது தினமும். அதே வேளையில் தன்னோட முன்ஜென்ம பலனா ஒரு வெள்ளை யானை ஒன்று தன்னோட தும்பிக்கையினால் நீர் எடுத்துட்டு வந்து சிவபெருமானை அபிஷேகம் செஞ்சுட்டு அவருக்கு அலங்காரம் செஞ்சு ஆரத்தியும் காமிச்சிக்கிட்டு வந்தது. தன்னோட வழிபாட்டுக்கு இடையூறாக இருந்த அந்த சிலந்தி வலைகளை அந்த வெள்ளை யானை தினமும் பிச்சு போட்டுக்கிட்டு இருந்தது. அதே போல் சிலந்தியும் தினமும் வலைகளை பின்னிக்கிட்டே இருந்துச்சு. இது தொடர்ந்து நிகழ்ந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் வந்து இந்த சிலந்தி கோபப்பட்டு அந்த யானையோட தும்பிக்கையில் கடிச்சு வச்சது. இதனால் வலி தாங்க முடியாத அந்த யானை தன்னோட தும்பிக்கையால் தூக்கி தூக்கி போட்டு அந்த சிலந்தியை கொன்னுட்டு தானும் உயிர் துறந்துருச்சு. அந்த சிலந்தி பின்னிய வலை வந்து மிகப்பெரிய சிவசேவையாக இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. அதனால் சோழ குலம் செழிக்கிறதுக்காக அரசனுக்கு மகனாக பிறப்பெடுக்க அந்த சிலந்திக்கு வரம் கிடைச்சது. சோழ மன்னனாகிய சுபதேவருக்கும் அரசி கமலவதிக்கும் மணி வயிற்றில் பிற்காலத்தில் 76 யானைகள் புகா மாட கோயில்களை கட்டிய சிவநேச செல்வன் உதித்தான். பேறுகாலம் நடக்க இருந்த சமயத்தில் ஜோதிட வல்லுநர் ஒருத்தர் இன்னும் 1 மணி நேரம் கழித்து குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா 3 உலகங்களையும் கட்டி ஆளக்கூடியவனாக இருப்பான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை கேட்ட கமலவதி தேவியார், அப்படின்னா என் கால்களை மேலே தூக்கி என்னை தலைகீழாக கட்டி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டாங்க. 1 மணி நேரம் கழிச்சு குழந்தை பிறந்ததுனால தாயாகிய கமலவதி தேவியார் இறந்து போயிட்டாங்க. குழந்தை ரொம்ப நேரம் தலைகீழாக இருந்ததுனால இரத்த ஓட்டம் கண்களில் வந்து நின்றுச்சு. அதனால் கண்கள் சிவந்தபடியே பிறந்தான் செங்கற்சோழன். சிவந்த கண்களோட இருக்கிறதுனால செங்கற்சோழன்கிற பெயரும் உருவானது. சிவபக்தியில சிறந்து விளங்கிய செங்கற்சோழன் பேராற்றலோட திகழ்ந்தான். சேரமான் கணுக்கால் இரும்பொறைக்கும் இவனுக்கும் இடையே பகை முற்றிடுச்சு. முதலில் நடந்த போர்ல கழுமம்ன்ற இடத்துல சேரன் சோழனை வென்று சிறைப்பிடிச்சான். இரண்டாவதா பொன்களூர் நாட்டு திருப்பூர்லையும் பூந்துறை நாட்டு பெருந்துறையிலும் நடந்த போர்ல பெருந்துறை கோட்டையில சேரனை சோழன் வென்று சிறைப்பிடித்து குடவாயில் கோட்டம் என்கிற இடத்துல கும்பகோணத்துல சிறை வச்சான்.
சிறையில் சேரன் காவலாளி கிட்ட குடிக்க நீர் கேட்டான். ஆனால் காவலாளி அவனை அலட்சியம் செய்கிற விதமாக வெகு நேரம் கழிச்சு தான் வந்து அந்த நீரை கொண்டு வந்து கொடுத்தான். அதை குடிக்க மறுத்த சேரன் பின்னர் தன்னோட அவை புலவரும் உயிர் தோழனுமான பொய்கையாருக்கு நடந்த சம்பவத்தை பாடலாக எழுதி அனுப்பிட்டு ஒரு சொட்டு நீரோ ஒரு பருக்கையோ உணவோ கூட எடுத்துக்காம தன்னோட உயிரை விடவும் மானம் பெரிது அப்படின்னு சொல்லிட்டு எண்ணி பட்டினி கிடந்து சிறையில் நாட்களை கழிச்சான். பல நாட்கள் கழிச்சு தன்னை வந்தடைந்த அந்த பாடலை படித்த பொய்கையார் நண்பன் சேரனோட நிலையறிஞ்சு துடிச்சு போனாரு. சேரன் இருக்கிறானா இறந்துட்டானான்னு தெரியாத நிலையில சோழ மன்னனை சந்திக்க மேலும் சில நாட்கள் ஆகிருச்சு. சோழனை வேண்டி கேட்டுக்கிட்டாலும் அவன் சேரனை விடுவிக்க அனுமதிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு புலவர் எண்ணினாரு. கொலை பட்டினி இருக்கும் சேரன் மீது துளியும் ஈவு இரக்கம் காட்டாதவன் புலவர் சொல்லியா கேட்க போறான் அப்படின்னு தயங்கினாரு. ஆனா புகழுக்கு மயங்காதோர் உண்டோ அப்படிங்கிற கருத்து மனசுல தோண திருப்பூர் மற்றும் பெருந்துறை போர்க்களத்துல சோழனின் போர்த்திறத்தை வர்ணித்து களவழி 40 அப்படிங்கிற தலைப்புல 41 வெண்பாக்களை இயற்றினார். பெரும்பாலும் யானை போரையே மிகவும் சிறப்பிச்சு பாடியிருந்தாரு பொய்கையார். அந்த நூலை அரசவையில சோழன் முன்ன பாடி அரங்கேற்றினாரு. பாடல் முடிஞ்ச உடனே சேரனோட சிறை கதவுகள் திறக்கப்பட்டுச்சு. சோழனின் மனக்கதவுகளை திறக்க வைத்த அற்புதம் வாய்ந்த பாடல்கள் அவை. பொய்கையார் என்னும் புலவர் பெருந்தகையால் பெருந்துறை கோட்டையில் நடந்த போர் தமிழக மாந்தர்களோட பெருந்தன்மையை மணக்க வைக்குதுன்னே சொல்லலாம். இன்றும் பெருந்துறை கோட்டையோட சுவடி மறையாம நிலையா நிற்குதுன்னே சொல்லலாம். பேருந்து நிலையத்தை சுற்றி கோட்டை முனியப்பன் கோயில், கோட்டை பெருமாள் கோயில், கோட்டை அனுமந்தராயன் கோயில், கோட்டை ஈஸ்வரன் கோயில், கோட்டை மாரியம்மன் கோயில்னு பல கோயில்கள் நிறைஞ்சிருக்கு. மறைஞ்சு போன கோட்டையை மக்கள் மனதில் மறையாம நிலையா நிறுத்தி வருதுன்னு சொல்லலாம். கோட்டை ஈஸ்வரன் கோயிலில் முன்புறம் அகன்ற திறந்த வெளியுடன் அமைஞ்சிருக்கும். ஆலய தீபஸ்தம்பத்தில் விநாயகர் மற்றும் பசுவிற்கு உணவளிக்கும் ஈசன், லிங்கத்திற்கு பால் சொரியும் பசு, திரிசூலம் ஆகிய சிற்பங்கள் தரிசிக்கலாம். அர்த்த மண்டபத்தில் ஆதி காலத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிலாரூப திருமேனிகளுடைய வில்வ மரத்தடியில் ஒரு பழைய லிங்க திருமேனி தரிசிக்கலாம். இத்தல ஈசனான சோழீஸ்வரரும் இறைவி வேதநாயகியும் இவ்வூரினையும் தம்மை வந்து தரிசிப்போரையும் அருள்மாறி பொழிஞ்சி காத்து வருகின்றாங்க. பொய்கையாரால நட்பு என்னும் பூ மலர்ந்து சேரனின் உயிர் காத்த தலமாகிய பெருந்துறை வந்து ஈசனையும் அம்மனையும் தரிசித்து வளம் பெறுவோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல கோவில்களை பற்றின அரிய தகவல்களை தொடர்ந்து நம்ம சேனல் மூலயமா கேட்கலாம். நன்றி, வணக்கம்.